ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Tiruvannamalai மாவட்டம் செய்யார் பெருங்கட்டூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளுக்கு கூடுதல் விலை வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிய முழு விவரங்களை காணலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெம்பாக்கம் அருகே உள்ள பெருங்கட்டூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம். இந்த பகுதியில் வந்து சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமப்புற சுற்றுவட்ட கிராமப்புறங்களில் இருந்து ஏராளமான விவசாயிகள் தங்களுடைய விவசாய நிலங்களில் அறுவடை செய்யப்படும் நெல் மூட்டைகள் வந்து இந்த அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வருடம் மூன்று போகம் அறுவடை பயிர் செய்யப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு தற்போது விற்பனை செய்து வருகின்றனர். இந்த பகுதி விவசாயிகள் முக்கிய கோரிக்கை கோரிக்கையாக கருதப்படுவது என்னவென்றால் வந்து இந்த பகுதியில் வந்து தற்போது பருவமழை காலம் உள்ளிட்ட பருவமழை காலம் தொடங்க இருப்பதால் தங்களுடைய நெல் மூட்டைகளை பாதுகாக்க கூடுதலாக சேமிப்பு கிடங்கு ஒன்று கட்டித்தரப்பட வேண்டும். மேலும் தற்போது இந்த பகுதியில் வந்து இந்த நேர நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வாங்கப்படும் நெல் மூட்டைகளின் விலை கட்டுப்படியாகாததால் கூடுதல் விலையை விலை வழங்க வேண்டும் என்பது இந்த பகுதி விவசாயிகளின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இந்த பெருங்கட்டூர் பகுதியில் வந்து கூடுதல் சேமிப்பு கிடங்கு கட்டித்தரப்பட வேண்டும். விவசாயிகளின் பெறப்ப பெறப்படும் நெல் மூட்டைகளுக்கு கூடுதல் விலைகளை வழங்க வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.
வர வரக்கூடிய பருவமழை வந்து முன்னிட்டு வந்து ஒரு பத்தாயிரம் நெல் மூட்டை வந்து அடுக்கி வைக்கிறதுக்காக எங்களுக்கு வந்து நெல் கிடங்கு வேணும். அதனால் தேவையான இடவசதி வந்து அரசு வந்து செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
கிராமத்துக்கு போதுமான நெல் மணி வந்தால் கட்டுறதுக்கு சேர்க்கறது சேமிப்புக்கு எங்களுக்கு தேவையான இப்போ மழை காலமாக இருக்க வசதி கொ குறவா இருக்குது. எங்களுக்கு குடோனு கொஞ்சம் பெருசாக தேவைப்படுது. அதே மாதிரி கூடுதலாக இப்போ நெல்லுடைய விலை வந்து உயர்த்தி தரமா கேட்டுக்கிறோம்.
ஐயா நெல் மொத்தம் இங்கே தூத்துறாங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள ஃபுல்லாக வந்து சொனையாகுது. நைட்டில் தூங்க முடியல. பார்த்தா தண்ணி ஃபுல்லாக குடிக்க தண்ணி எல்லாம் வேஸ்ட் ஆகுது. ஒன்று இதுக்கு சீட்டை இறக்கி விடுங்க, இல்லையா அதுக்கு ஒரு வழி பண்ணி விடுங்க.